பதவி விலகிய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கருக்கு கிடைக்கப் போகும் சலுகைகள் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். நாட்டின் மிக உயரிய பொறுப்புகளில் ஒன்றான துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகியுள்ள ஜெகதீப் தன்கருக்கு அரசு சார்பில் நிறைய சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. டெல்லியில் பங்களா, பென்ஷன் தவிர அவருக்கு கிடைக்க உள்ள சலுகைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடங்கிய நிலையில் ராஜ்யசபா தலைவராக இருந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இரவு திடீரென்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் அனுப்பிய ராஜினாமா கடிதத்தில் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தனது உடல்நிலை காரணமாக ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய தினமே அவர் ராஜினாமா செய்ததால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை தொடுத்து வருகின்றனர். குறிப்பாக நீதிபதி யஸ்வந்த் வர்மா பதவி நீக்க விவகாரத்தில் மத்திய அரசுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக எழுந்த நெருக்கடியே ஜெகதீப் தன்கரை ராஜினாமா செய்ய வைத்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். துணை குடியரசுத் தலைவருக்கு சட்ட விதிகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் துணை ஜனாதிபதியாக இருப்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்டத்தில் விதிகள் உள்ளன. அதன் அடிப்படையில் ஜெகதீப் தன்கருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கப்படும். துணை ஜனாதிபதியாக அவர் பதவி வகித்த காலத்தில் ஆண்டு ஒன்றுக்கு சம்பளமாக நாற்பத்தி எட்டு லட்சம் பெற்றுள்ளார். அதன் அடிப்படையில் கணக்கிட்டு அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். அந்த வகையில் ஜெகதீப் தன்கருக்கு மாதந்தோறும் இரண்டு லட்சத்துக்கும் மேல் ஓய்வூதியம் கிடைக்கும் என்று தெரிய வந்துள்ளது. ஓய்வூதியம் தவிர மேலும் சில சலுகைகளும் ஜெகதீப் தன்கருக்கு கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் அவர் டெல்லியில் உள்ள அரசு பங்களாவில் வசிக்கலாம். தனது உடல் நலனுக்காக தனியார் மருத்துவரை நியமித்து கொள்ள அனுமதி உண்டு. டெல்லியிலிருந்து வெளியூர்களுக்கு பயணம் மேற்கொண்டால் விமானம் அல்லது ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம். ஜெகதீப் தன்கருக்கு தனக்கு உதவியாளர்களாக இரண்டு பேரை நியமித்துக் கொள்ள முடியும். இதற்காக செலவை மத்திய அரசு வழங்கும். அவரது மனைவிக்கும் ஒரு உதவியாளர் வழங்கப்படுவார். அவர் வசிக்கும் பங்களாவுக்கு வழங்கப்படும் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு ஆகியவற்றுக்கு தேவையான கட்டணத்தை மத்திய அரசே செலுத்தும். தனது பதவிக்காலத்தில் அவர் பயன்படுத்தியது போன்று வீட்டில் இருக்கைகளும் மற்றும் வசதிகளும் அடிக்கடி புதுப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இரண்டு செல்போன்களும் அரசு சார்பில் வழங்கப்படும். இவை தவிர அரசு வழங்கும் அறிவிப்புகளுக்கு ஏற்ப அவருக்கு சலுகைகள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.